நகராட்சி மன்றத்தையும் மரக்கறி சந்தை வியாபாரிகளையும் கலந்து ஒரு இணக்கப்பாடான ஒரு முடிவை எட்ட சொல்லி எட்டுவது சம்பந்தமாக ஒரு கலந்துரையாடலுக்கு ஆறாம் மாதம் இருபதாம் தேதி இந்த கௌரவ மன்றாலே அழைக்கப்பட்டிருக்கின்றது. அப்படி அழைக்கப்பட்டு தேதி குறிப்பிடப்பட்டிருக்கின்ற இந்த நிலையிலே மிக மிக அவசரமாக நேற்று இந்த பொருட்களை அகற்ற சொல்லி விளம்பரப்படுத்தப்பட்டு இன்று மிக பெறுமதியான சாமான் எங்களுடைய ஒரு வெற்றிலை இன்றைய பத்து ரூபா போகுது, இரண்டு லட்சம் ரூபா பெறுமதியான வெற்றிலை மேலே இருக்கின்றது. இந்த நகராட்சி மன்றம் வந்து தனது அதிகாரத்தை மிக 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 ஒரு தன்னிச்சையாக எதேச்சையாக பயன்படுத்தி கொண்டிருக்கின்றது. இது கலந்துரையாடல் மூலமாக இணக்கப்பாட்டின் மூலமாக முடிக்கப்பட வேண்டிய ஒரு முடிவை எட்டப்பட வேண்டிய ஒரு தீர்மானம் உயரிய மன்றாலேயே கலந்துரையாடல் அழைக்கப்பட்டிருக்கின்ற இந்த வேளையிலே மிக மிக அவசரமாக தன்னிச்சையாக ஒரு அதிகார துஷ்பிரயோகமாக இந்த விஷயம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதுக்கு உச்சகட்ட அதிகார துஷ்பிரயோகமாக இந்த என்ன ரபிக் போலீஸை இதை நிப்பாட்டி வன்பேன்னு சொல்லி குறிப்பிட்டு இங்கே வருகின்ற வாடிக்கை அனைவரையும் எழு தண்டப்பணம் விதித்து அங்கே மரக்கச்சந்தை இயங்குவதாக இரண்டு வியாபாரிகளை அங்கே காணி விற்ற அந்த ரெண்டு வியாபாரிகளை கொண்டு இருத்தி கொண்டு அங்கே இயங்குவதாக போலி காட்டி கொண்டிருக்கின்றார்கள். எனவே இது வன்மையாக நாங்கள் மரக்க கண்டிக்கின்றோம். நாங்கள் இதற்கு தீர்வு கிடைக்கும் வரை இந்த மேலே மரக்கஜானம் செய்கின்ற ஒட்டுமொத்த வியாபாரிகளும் இன்று நாங்கள் வன்மையாக கண்டித்து கொண்டு நாங்கள் தீர்வு கிடைக்கும் வரை இந்த போராட்டம் தொடரும். நாளை தினம் இதை நாங்கள் சம்பந்தப்பட்ட தரப்புகளுக்கு தெரியப்படுத்தி இதை ஒரு விரிவடுத்த போராட்டமாக நாங்கள் முன்னெடுப்போம். இது ஒட்டுமொத்த வியாபாரிகளுடைய மரக்கறிகள் இது கோடிக்கணக்கான பொருட்கள் இருக்கின்றது எதேச்சியாக. அதை விட வரி கட்டுகின்ற வியாபாரிகளோட கடை இருக்கின்றது. மாதாந்தம் வரி கட்டி குத்த தொண்ணூற்றொன்பது வருஷம் குத்தகை எடுக்கப்பட்ட கடை இருக்கின்றது. இவ்வாறு ஒரு சபை நகராட்சி மன்றத்தை இந்த நீங்கள் எங்கேயும் பார்த்துருக்க மாட்டீங்க. ஒரு இணக்கப்பாடோட ஒரு சந்தை வியாபாரம் கதைச்சு ஒரு பிரச்சனையை தீர்க்கலாம். அது சம்பந்தமாக தான் மன்றத்திலையும் ஆறாம் இருபதாம் தேதி ரெண்டு பேரையும் கதைச்சு ஒரு முடிவுக்கு வாங்க. பார்க்கிங் இல்லாத சந்தை, சந்தை வியாபாரிகள் கொள்முதல் செய்கிற பொருட்களை வைக்கல சந்தை பிரச்சனை இருக்கத்தக்கனையா ஒரு மாதத்து சபை வர போகுது. அந்த சபை வந்து மக்களால் தெரியப்பட்ட சபை வர முன்ன முன்பதாக மிக மிக அவசரமாக ஏன் கொண்டு போறீங்க? உங்களோட பிரச்சனையை கேண்டில் பண்ணாட்டி மக்களுடைய சபையை விடுங்க. அவையோட காய்ச்சல் இணக்கப்பாட்டுக்கு வரணும் தான் நாங்கள் சரி பிள்ளையை பார்த்துக்கொள்வோம். நாங்கள் ஒட்டுமொத்த தன்னிச்சையாக கொண்டு நீங்கள் உங்களோட வாட்டில் ஒரு சந்தையை கட்டிக்கொண்டு கோடிக்கணக்கான அரச பணத்தை வீணடிச்சு போட்டு சாதாரண எங்களை போல வியாபாரிகளை நீங்கள் பழி வாங்குறீங்க. இது எவ்வளவு காலத்து செய்ய போறீங்க? எத்தனை நாளை பூட்ட போறீங்க? நீதிமன்றத்தால் உத்தரவிடப்பட்டு இந்த இந்த சந்தை மர சந்தை வழக்கை நாங்கள் தாக்கல் செய்து அந்த நீதிமன்றத்தால் எங்களுக்கு ஒரு தீர்வு வந்து அதெண்டா நாங்கள் மதிச்சு அதை அதுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் நடந்து கொள்வோம். இதை நான் ஒட்டுமொத்த வியாபார வியாபார மின் மிக வன்மையாக கண்டிக்கிறோம். ஆனால் இது ஒரு மிக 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 பாரதமான ஒரு விளைவுக்கு இட்டு செல்லும் மிக ஒரு பருத்தினோட நகரம் என்பது ஒரு சந்தை என்பது ஒரு மத்திய நிலையத்தில் அமைய வேண்டிய ஒன்று. இங்கே வருகின்ற வாடிக்கையாளர் வந்து பெரும்பாலான வாடிக்கையாளர் வந்து கிழக்கூர்லேருந்து பஸ் மூலம் கொள்ள செய்கின்ற வாடிக்கையாளர் மிக மிக ஒரு நாசகார வேலையை வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கின்றது. இதற்குரிய தீர்வு வந்து மிக விரைவில் கிடைக்கும்.
இப்போ இந்த சந்த விவகாரம் நீதிமன்றத்தில் இருக்கிற போது அதுக்கு நகரசபை சார்பாக வழக்காடுகின்ற ஒருவர் இந்த இதில் போட்டியிடுறாருக்கும் அது அவருடைய பின்னணியில் தான் இது இயங்குவதாக சொல்லப்படுகிறது. அப்படி ஏதாவது இருக்கிறதா?
நிச்சயமாக இது வந்து நகரசபையோட தனிப்பட்ட முடிவில்லை, அரசியல் கட்சியோட பின்புலத்தோட மிக மிக அவசரமாக இந்த சபை சபை வந்து இந்த உள்ளூர்ச்சி மன்ற தேர்தல் இடம்பெற போகின்ற ஒரு மாத காலம் இருக்க இருக்கின்ற பகுதியிலே மிக மிக அவசரமாக இருக்கின்றது. ஏன்னு சொன்னால் நகர சபை வரக்கு முன்பதாக, அதாவது மக்களுடைய அந்த சபை வருவதற்கு முன்பதாக இது நகராட்சி மன்றமே அதை கொண்டு போனதாகவும் தங்களுக்கு அந்த பழி பா பழிகளும் தங்கள் தங்கள் மீது விழாமல் அது நகராட்சி மன்றம் கொண்டு போன சந்தை என்ற தொழிற்பொருள் அது அங்கே தான் இயங்குது, புது சந்தை இயங்குது, எங்களுக்கும் பொறுப்பில்லை என்ற காட்டுவதற்காக தான் இந்த விஷயம் நடந்து கொண்டிருக்கு.
பருத்தித்துறை நகரசபை செயலாளர் அவர்கள் ஊடாக மார்க்கெட்டு வெளிப்புறம் உள்புறம் எல்லாம் ஒட்டப்பட்டிருக்குது. வியாபாரிகள் இந்த இடத்தை விட்டு அப்புறப்படுத்தி புது மார்க்கெட்டுக்கு போக சொல்லி, ஆனால் வியாபாரிகள் ஒரு தரமே அந்த மார்க்கெட்டுக்கு போகிறதுக்கு விரும்பாதனால சாமான்களை பின்னேரத்துக்குள்ளே அப்புறப்படுத்த சொல்லியிருக்கு. ஆனால் ஒரு வியாபாரியும் அதுலேருந்து அப்புறப்படுத்தலை. ஏன்னா வியாபாரிகளுக்கு அங்கே போய் வியாபாரம் செய்கிறதுக்கு விருப்பம் இல்லை. இன்றைக்கு போக சொல்லி சொல்லியிருக்கு, ஒரு வியாபாரியும் போகல. அதே நேரத்தில் எங்களுடைய பொருட்கள் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சம் ரூபா பொறுமதியான பொருட்கள் மேல் மார்க்கெட்டில் இருக்குது. கூடுதலாக இன்றைக்கு அதை எடுத்து விற்கலையேண்டா அது முழுக்க அவ்வளோ பழுதாக போகும். மேல்தளத்தில் கடைகளும் இருக்குது. அந்த கடைக்கு ஒரு தரம் போகாமல் முழுக்க பூட்டி கிடக்கு. எங்களுக்கு அதுக்குள்ளே போகிறதுக்கு எந்த விதமான விருப்பமும் இல்லை. அதே நேரத்தில் நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது. ஆறாம் மாதம் இருபதாம் தேதி நீதிமன்றத்தால் வழங்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் எங்களுக்கு ஒரு தடை உத்தரவு ஒன்று தேவையில்லை. அது ஜட்ஜ் அவர்கள் எங்களுக்கு கூறியிருந்தது. அங்கே தடை யா நகரசபை போய் எந்த விதமான அச்சுறுத்தலும் வியாபாரிகளுக்கு கொடுக்கக்கூடாது, ஆறு மாதம் ஆறாம் மாதம் இருபதாம் தேதி வரைக்கும் என்று சொல்லி ஆர்டரில் நாங்கள் இதுவரைக்கும் வியாபாரம் செய்தோம். நேற்று முன்னால் இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு. இன்றைக்கு விடிய வந்து பார்த்தா நாலு கதவும் பூட்டி கிடக்கு. மற்ற ஜூசியில் வேலை செய்கிற அனைத்தும், அதாவது இன்றைக்கு ஜூசியில் வேலை செய்கிற முழு உத்தியோகத்தரை பார்த்தாலும் எங்களோட பருத்தித்துறை நகரத்தையும் சுற்றி மீன்கடையையும் சுற்றி முழுக்க முழுக்க நகரசபை உறுப்பினர்மாரும் அங்கே உத்தியோகர்மாரும் தான் கூடுதலாக இங்கே நிற்கணும். இன்றைக்கு பார்த்தா நாங்கள் நினைச்சோம் ஜூசியில் இன்றைக்கு ஒரு தடவை அங்கே இல்லை போடக்கு முழுக்க மரக்கறி சந்தையை சுற்றி தான் முழு ஜூசியில் வேலை செய்கிறார்கள் முழுக்க நிற்கிறோம். வாகனங்களும் அவேண்டிய ஆக்களும் வந்திருக்கு. மற்றது நகரசபையில் வேலை செய்கிற உத்தியோகத்தர உறுப்பினர் மாதிரி நெல்லியடி மார்க்கெட்டில் போய் சில சாமான்களை கொள்முதல் செய்து தங்களுடைய அங்கே போய் வியாபாரம் செய்கிற மாதிரி இருக்கிறது. நாங்கள் அதை இன்னும் உறுதிப்படுத்தலை. நாங்கள் நாங்கள் இன்னும் அந்த மார்க்கெட்டுக்குள்ளே போய் பார்க்கவும் இல்லை. கூடுதலாக அங்கே யூசியால் அவைக்கு உங்கள்ட்ட காணி வேணுனது நீங்கள் அங்கே போய் இருக்கலாம்னு சொல்லி அவை ரெண்டு பேரை கொண்டு போய் அவை அங்கே இருத்தி இருக்கிற வேண்டும். அவை தான் அந்த காணியை விற்றது. ரெண்டு கிட்டத்தட்ட ரெண்டு கோடி நாற்பது லட்சத்துக்கு அவே அந்த காணியை விற்றது. கிட்டத்தட்ட அது மூன்று வரப்பு காணி மூன்று வரப்பு காணியை முப்பது லட்சத்துக்கு வேண்டாத நகரசபை ரெண்டு கோடி நாற்பது லட்சத்துக்கு இன்றைக்கு வேண்டி இருக்குன்னா அந்த அவையை அதை விற்றதால் அவையை கொண்ட அவையை இருத்தினா தான் அவையை அதுக்குள்ளே போயினோம் என்று சொல்லி அவையை இருத்தி இருக்குது. மற்றது இதுக்கு சுதந்திரமான ஒரு முடிவு வரையிலேண்டா நாங்களும் காலவரையற்று இந்த மார்க்கெட்டுக்குள்ளே வியாபாரம் செய்கிறத நாங்களும் கூடுதலாக விரும்பல. கூடுதலாக தொடர்ந்து இந்த மார்க்கெட் பூட்டப்பட்டிருக்கும். எங்களுக்கு சரியான முடிவு வரும் வரை. மற்றது எங்களோட பொருள் லட்சக்கணக்கான பொருள் எல்லாட்ட வியாபாரிகிட்டே கிட்டத்தட்ட இப்போ மரக்கறி வியாபாரம் பொருள் எல்லாம் சரியான விலை அவ்வளோ பொருட்களும் இன்றைக்கு எடுக்க முடியாத அளவுக்கு இருக்குது. கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் ரூபா சாமான் ஒரு வியாபாரிகிட்டே இருக்கு. ஏன்டா ஒரு பொருள் வந்து இப்போ அஞ்சூறுரூவா சொச்சம் போகுது. ஆனபடியால் ஒரு மூடைச்சாக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சு மூவாயிரம் ரூபா அவ்வளோ சாமானும் கிடக்கு. இன்றைக்கு எடுக்கலைன்னா அது நாளை ஃபுல்லாக பழுதாக போடும். அதுக்கான நஷ்ட ஈடையும் எங்களுக்கு இவை தர வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும்.
இப்ப இந்த கடை இந்த சந்தை தொகுதியை பூட்டியது யார்? நகரசபையா?
பூ பூட்டினா நகரசபை ந
நகரசபை. இது உங்களுக்கு முன்னறிவித்தல் தரப்பட்டிருக்கா? போதிய முன்னறிவித்தல்
இல்லை இல்லை முந்நூற்றி ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு தான் ஒட்டினது. இதுலேருந்து அப்புறப்படுத்திட்டு முதல் நாள் கொண்டாந்து ஒட்டினது. நேற்று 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 ஓகே.
நேற்று இன்றைக்கு.
இன்றைய கேட்டெல்லாம் பூட்டி கிடக்கும்.
நாங்கள் இவையோட பிரதேச சபையோட கதை கேட்க அவைகள் வந்து சொல்லுவேன் என்னன்னு சொல்லி சொன்னால் கௌரவ மன்றில் வழக்கு தள்ளுபடியாச்சு என்று சொல்லி சொல்லுவேன்.
வழக்கு வந்து எங்களுக்கு தெரியணும் இல்லை, வழக்கு அங்கே இருக்குது, இது தள்ளப்பட்டிருக்குன்னு. நாங்களான வழக்காளி, நாங்களான இவைக்கு எதிராக வழக்கு போட்டிருக்கு. நாங்கள் வந்து அங்கே போக இயலாது, எங்களுக்கு அது இட வசதி இல்லை, வாகன வசதி இடம் இல்லை, மக்கள் கூடுதலாக அங்கே எங்களுக்கு தூரத்திலிருந்து பொருட்கள் வாங்குற வேறு சனம் இதிலேயே வேண்டி பக்கத்தில் வாகனம் இருக்குது, அதில் ஏற்றிக்கணும். இது தூர இடம். தொழில் செய்கிற எங்களுக்கு தான் தெரியும் அதுன்ற கஷ்டங்கள். நீங்கள் ஒரு மார்க்கெட்டை கொள்முதல் செய்து போட்டு எங்களோட எந்த விதமான தொடர்பும் இல்லாமல் தன்னிச்சையான ஒரு செயல்பாட்டத்தை இப்போ செயலாளர் செய்து கொண்டு வரார். தெரியும், எங்களோட எந்த விதமான ஒன்றும் இல்லை. ஒரு மார்க்கெட்டில் இருக்கிற ஆட்களை கூப்பிட்டு கதைக்கணும், மார்க்கெட் என்ன மாதிரி வாங்க போகிறோம், இதை அங்கே கொண்டு போகலாமோன்னு சொல்லி ஆலோசனை எங்களோட செய்யணும். இது தன்னிச்சைக்காக தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி வியாபாரிகளோட எந்த விதமான ஒரு கலந்துரையாடலும் இல்லாமல் செய்யப்பட்டது. செய்துட்டா எப்படியாவது வியாபாரிகளை கொண்டு அதுக்கு விழுத்தினா தான் தான் தப்பலாம் என்ற நிலப்பாடும் அங்கே போய்கொண்டு இருக்குது. மற்றது மக் கூடுதலாக எந்த வசதியும் அங்கே கிடையாது. வில்லங்கமாக வியாபாரிகளை கொண்டு திணிக்காதீங்க அவ்வளோன்னு சொல்கிறேன். மற்றது இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு உள்ளூராட்சி தேர்தல் ஒன்று வந்து கொண்டு இருக்குது. ஒரு மாதம் கிடக்கு, ஒரு மாதம் விட்டு பிடிக்கலாம். அதுக்கு பிறகு ஒரு சபை வரும், அந்த சபையோட வியாபாரிகள் காய்ச்சி பேசி ஏதாவது ஒரு முடிவுக்கு வரலாம். என்ன நீங்கள் அதுக்குள்ளேயே அவசரப்படுறீங்க? ஆறாம் மாதம் இருபதாம் தேதியான வழக்கு, அந்த வழக்கு போட்டேன். வழக்கில் நீதிமன்றம் எங்களுக்கு என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம்.
ஆனா அவர் அது இதுல காலையில வச்சு சொல்றாரு ஐயா, பெரும்பாலும் பெரிய இதுல சொல்றாரு ஒரு அதாவது இந்த அந்த வழக்கு வந்து தள்ளப்பட்டு தள்ளப்பட்டு
தள்ளினா எங்களுக்கு தெரியும், நாங்கள் வழக்காளி எங்களுக்கு இல்லை தெரியணும், தள்ளப்பட்டிருக்கண்டு எங்களுக்கு தெரியணும் இல்லை.
ஏன் உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்றேன்.
தெரிஞ்சால் தானே நாங்கள் என்ன எங்களுக்கு தெரியும். எங்களுக்கு ஆறாம் மாதம் இருபதாம் தேதியா வழக்கு, அப்போ எங்களுக்கு தெரியும் இல்லை நம்ம வழக்கு தள்ளப்பட்டிருக்குது என்று சொல்லி எங்களுக்கு தெரியப்படுத்தே இல்லையே. அப்போ நாங்கள் தெரியாமல் என்ன செய்கிறது? ஆ அந்த ஒரு கோர்ட்டில் இந்த ஒரு மனமதி கூட வேற இல்லையே. நாங்கள் என்ன நீதிமன்றத்தை நம்பித்தானே எங்களுக்கு நீதி கிடைக்குமென்று தானே நாங்கள் நீதிமன்றத்துக்கு போகிறோம். அப்படின்றே நாங்கள் நீதிமன்றத்துக்கு போவான், நீதிமன்றத்துக்கு போகிற நாங்கள் நீதிமன்றத்துக்கு போகிறது எங்களுடைய மக்களுடைய எங்களுடைய வியாபாரிகளுடைய பிரச்சனையை நீதிமன்றத்துக்கு என்னத்துக்கு போகிறோம் மாட்டோம், எங்களுக்கு அங்கே நீதி கிடைக்க மட்டும் போகிறோம். ஆனால் எங்களுக்கு ஆறாம் மாதம் இருபதாம் தேதி கோர்ட் வழக்கு இருக்கத்தக்கன இவை இப்படி செய்கிறது எங்களுக்கு நீதிமன்றத்துக்கு போகிறது என்ன பிரச்சனைனா நாங்கள் நீதிமன்றத்தை நாட முடியாத சூழ்நிலை எங்களுக்கு இருக்குது. மனதுக்கு சரியான வேதனையாக இருக்குது. என்னன்னு சொன்னால் ஒரு நீதிமன்றத்துக்கு நாங்கள் போகிறோம் என்னத்துக்குன்னா எங்களுடைய நீதியை கேட்டு போகிறோம். அங்கே எங்களுக்கு நீதி அநியாயமாக நீதி வருதுண்டா எங்களுக்கு மன வருத்தமாக இருக்குது. இப்படி ஒரு சம்பவம் நடக்கிறது எங்களுக்கு இது இருக்குது அங்கே. ஆனால் என்ன நடக்குதுண்டா எங்களுக்கு தெரியாமல் இருக்குது. ஆனால் நீதி எங்களுக்கு அறிவிக்கல, எங்களுக்கு எந்த விதமான அறிவித்தல் கூட நீதிமன்றத்தில் வரையிலையே. நாங்கள் ஒவ்வொரு வழக்குக்கும் முழு வியாபாரியும் கடையை கடையை பூட்டி ஒற்றுமையாக அங்கே போகிறோமே, எங்களுக்கு அது நீதி கிடைக்குமென்று தானே நாங்கள் அங்கே போகிறோம்.
இப்போ கடைசி வழக்கில் உங்களுக்கு என்ன சொல்லப்பட்டது? ஆறாம் மாதம் இருபதாம் தேதி
ஆறாம் மாதம் இருபதாம் தேதி வழக்கு, அது நேரம் வியாபாரிகளோட எந்த விதமான தொந்தரவும் செய்யக்கூடாதுன்னு தான் நீதிமன்றத்தில் எங்களுக்கு வழக்கு வழக்கப்பட்டு இணக்கப்பாட்டு அடிப்பு.
இணக்கப்பாட்டின் அடிப்படையில்.
அதுக்கு பிறகு நீதிமன்றம் அவையோடு கலந்து ஆலோசனை செய்து உங்களுடைய குறைகளை கதைக்கு பேசி போங்கொண்டு தான் அதுக்கு பிறகு கதைக்கு பேசிக்கொண்டு. ஆனால் எந்த விதமான நகரசபை எந்த விதமான பேச்சுவார்த்தையோ இதோ எங்களோட இது வரைக்கும் எந்த விதமான தொடர்பும் அவை வரையவும் இல்லை. நாங்கள் இனி என்னென்று ஒரு நீதிமன்றத்துக்கு நாங்கள் ஒரு இதை கொண்டு